Hi friends, welcome to Sais Diary. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா லோரியல் பாரிஸில் இருக்கக்கூடிய ஸ்மூத், அதுவும் வந்து டீப் நரிஷ் ஸ்ட்ரீமில் இருக்கக்கூடிய ஒரு மாஸ்க், ஹேர் மாஸ்க் தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து உங்களுக்கு ஒரு பேக் அமேசான்லேயே இருக்குது. நீங்கள் வாங்கணுன்னா வாங்கிக்கலாம். நான் வந்து ஆஃபரில் வந்து வாங்கினேன். ஸோ அந்த பேக்கு தான். ஏன்னா நான் வந்து நியூ இயருக்கு வாங்கினது இப்போ தான் யூஸ் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் நம்பர் 1, நம்பர் 2 அப்படின்னு ரெண்டு இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஹேர் நல்லா வாஷ் பண்ணிடணும். எப்போ போல் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெட்டாக இருக்கும்போது ரெண்டு சைடில் நம்ம பார்ட்டிஷன் பண்ணிவிட்டு வெட்டாக இருக்கும்போது ப்ளீஸ் நீங்கள் வந்து கோம் யூஸ் பண்ணாதீங்க. டேங்கிள்லாம் ரிமூவ் பண்ணணும் அப்படின்லாம் எதுவுமே நீங்கள் நினைக்காதீங்க. ஸோ ரெண்டு சைடை டிவைட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த க்ரீமை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய ஹேரில் வந்து அப்ளை பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு ஸ்கேல்பில் இருந்தாலும் ஓகே, அதாவது ஸ்கேல்பில் நீங்கள் யூஸ் பண்ணாலும் ஓகேவாக இருக்கும். அண்ட் டிப் வரைக்கும், ஹேரோட டிப் வரைக்கும் நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம், டபுள் சைடும். அண்ட் இந்த க்ரீம் வந்து உங்களுக்கு லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிம்மர் மாதிரி இருக்கும், அதாவது லைட்டாக கிளிட்டர் பேஸில் வர மாதிரி இருக்கும். அண்ட் இதோட அரோமா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதை வந்துட்டு நான் ரெண்டு சைடும் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்பர் 2 வந்து உங்களுக்கு ஒரு கேப் மாதிரி இருக்கும், ஷவர் கேப் மாதிரி இருக்கும். ஸோ என்னோடய ஹேரை வந்து கம்ப்ளீட் நான் வந்து என்ன பண்ணுவேன்னா ஒரு பன் மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு பன் மாதிரி போட்டு அதுக்கு மேலே அந்த ஷவர் கேப்பை வந்து நான் ட்ரை பண்ணுவேன். 10 to 15 மினிட்ஸ்க்கு நான் அதை அப்படியே விட்டுருவேன். அதில் இருக்கக்கூடிய ஆயில் ஒரு மாதிரி ஹீட் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ அது நம்ம ஹேருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது எதுக்காக அப்படின்னா, ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெமிக்கலி கலர்ஸ் அண்ட் ஸ்மூத்னிங் இதெல்லாம் பண்ணுவேன் இல்லையா, அப்படி பண்ணும்போது என்னோடய ஹேர் வந்து டேமேஜ் ஆகும். அந்த டேமேஜில் இருந்து இது ப்ரொடெக்ட் பண்ணும். ஒரு நம்ம ஹேர் ஸ்பாலாம் எடுத்தோம்னா என்ன மாதிரியான ஒரு பெனிஃபிட் கிடைக்குமோ ஸோ அது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹேர் ரொம்ப ஷைனிங்காக, சில்கியாக, சாஃப்டாக, அட் the same time வந்துட்டு பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அதுக்காக இந்த ஹேரோடைய மாஸ்க் வந்து மந்த்லி ஒன்ஸ் ஆர் 3 months வந்து அந்த மாதிரி மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். 250 ருபீஸ் நம்ம ஸ்பாலாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எவ்வளோ வரும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ அதை நீங்கள் வீட்டில் இருந்து இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ என்னோடய ஹேர் லென்த்துக்கு ஒரு பேக் எனக்கு ரொம்ப கரெக்டாக இருந்தது. இது உங்களுக்கு கம்மியாகலாம் இல்லை அதிகமாகலாம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு பேக் உங்களுக்கு போதுமானதாக தான் இருக்கும். அண்ட் அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணுறது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் நீங்கள் மசாஜ் பண்ணணும். லைக் ஒரு 3 to 5 minutes ஆச்சு அது எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிருக்கா அப்படிங்கிறத நீங்கள் மசாஜ் பண்ணி காட்டினா தான் உங்களுக்கு வந்துட்டு அந்த ஹேர் ஃபுல்லாகவே அது அப்ளை ஆகும் அண்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இது வந்துட்டு ஸ்கேல்பில் பட்ட ஏதாவது ப்ராப்ளமாக இருக்குமா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஸோ நான் 5 மினிட்ஸ் வரைக்கும் மசாஜ் பண்ணிட்டேன். மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு பன் மாதிரி போட்டுட்டு இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா அந்த செகண்டில் இருக்கு இல்லையா, அந்த பேக்கில் இருக்கக்கூடிய இந்த ஷவர் கேப் மாதிரி ஒன்று இருக்கும். இந்த பேக்கை நான் வந்துட்டு அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு அந்த 10 to 15 minutes நீங்கள் வந்துட்டு ஏதாவது சாங் கேட்குறது இல்லை வந்துட்டு ஏதாவது கதை கேட்குறது அந்த மாதிரி இருக்கலாம். இல்லை உங்களோட ரொட்டீன் ஒர்க் கூட நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக நீங்கள் வந்துட்டு ப்ளைன் வாட்டரில் தான் வாஷ் பண்ணணும். நீங்கள் ஷாம்பு இது யூஸ் பண்ணதுக்கப்புறம், ஏன்னா நம்ம இது யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஷாம்பு வாஷ் பண்ணியிருப்போம்.
அதனால் இதை நீங்கள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஷாம்பு போடணும், நீங்கள் வந்துட்டு ஒரு கண்டிஷ்னர் போடணும் அப்படிங்கிறது கிடையாது. இதை நீங்கள் அப்படியே ப்ளைன் வாட்டரில் வாஷ் பண்ணாவே போதும். ப்ளீஸ் நீங்கள் ஷாம்பு போட்டுறாதீங்க. ஸோ ஆஃப்டர் வாஷ் வந்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஹேர் வந்துட்டு இப்போ நான் வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். இப்போ உங்களுக்கு தெரியறதை விட கொஞ்சம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் தெரியும். ஸோ நான் நார்மலாக ஃபேன்லேயே வந்துட்டு நான் ட்ரை பண்ணுவேன், இல்லை சன்லைட்டில் நான் ட்ரை பண்ணி விடுவேன். சீரம் மட்டும் நல்லா கொஞ்சம் தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த சீரம் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ 2 பம்ப் எடுத்துகிட்டு சீரம் மட்டும் அப்ளை பண்ணுவேன். நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுடைய ஹேர் வந்துட்டு லைட்டாக வெட்டாக இருக்கணும். அண்ட் அதே மாதிரி ப்ளைன் வாட்டரில் வாஷ் பண்ணிவிடுங்க. ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணாதீங்க. ஆஃப்டர் வாஷ் வந்துட்டு உங்கள் ஹேர் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா காய வைங்க. காய வச்சதுக்கப்புறம் சன்லைட்லேயோ இல்லை ஃபேன்லேயோ ட்ரையர்லாம் எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. எமர்ஜென்சி தவிர நீங்கள் நார்மலாக தான் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி வீக்கெண்டில் நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இப்போ என்னோடய ஹேர் வந்து லைக் மெஸ்ஸியாக இருக்குது, ஃப்ரிஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? பட் அது அப்படி கிடையவே கிடையாது. ஸோ இப்போ நான் வந்து சீரம் அப்ளை பண்ணிட்டேன். சீரம் வந்துட்டு ஃபஸ்ட் நம்மளுடைய ஹேர் லென்த்துக்கு தான் அப்ளை பண்ணணும். மீதி இருக்கக்கூடியது தான் வந்துட்டு மேலே லைட்டாக வந்து நம்ம அப்ளை பண்ணி விடணும். ஸோ இப்போ வந்து என்னோடய ஹேர் வந்து பாருங்கள், நல்லா காய வச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். பட் நீங்கள் வந்துட்டு கோம் பண்ணிங்க அப்படின்னா மேலே சீப்பு வச்சோன்னா கீழே அப்படியே தானாகவே வந்துடும். அந்தளவுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும். இந்த க்ரீமோடைய அவ்வளோ சூப்பராக இருக்கக்கூடிய இந்த மாஸ்க் தான். ஸோ இது கண்டிப்பாக இப்போது உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது அமேசானில், ஃப்ளிப்கார்ட்டில் எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஸோ நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 250 ருபீஸ் வந்து ஒர்த் அப்படின்னு தான் சொல்லுவேன். மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ நீங்கள் ஜென்ஸாக இருக்கீங்க, லேடிஸாக இருக்கீங்க அப்படின்னாலும், சில ஒர்க் பீப்புளாக இருக்கீங்க, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். அண்ட் எப்படி ப்ரொசீஜர் அதில் இருக்கோ அதே மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். என்னோடய ஹேர் வந்து பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது இல்லையா? இதை விட நாளைக்கு, அதாவது நான் நைட் டைம் யூஸ் பண்ணியிருக்கேன், மார்னிங் டைம் இன்னும் உங்களுக்கு சாஃப்டாக அண்ட் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ இதுதான் இதோடைய ஸ்பெஷல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.